நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து ஐம்பொன் ரிங்கு அதை வந்து நம்ம ஒரு கலெக்ஷனாக வந்து நம்ம பார்க்கலாம். என்னென்ன ரிங்கு இருக்குது நம்மக்கிட்ட இப்போதைக்கு, என்னென்ன டிசைனில் என்னென்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி நெக்லஸும் ஜிமிக்கும் சேர்ந்து நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வெறும் 700க்கே கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். டாலர் அதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது வந்து 750 அப்படி சொல்லியிருந்தோம். இப்போ 50 ரூபா கம்மி பண்ணி வெறும் 700 கொடுக்குறோம். ஒரு செட்டு இருக்கிறதுனால வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி ஐட்டம். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். சரி நண்பர்களே, வேணுங்கிறவங்க அதை புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு செட் இருக்குது. சரி நண்பர்களே, வாங்க ஐமோன் ரிங்கு அதை வந்து நம்ம கலெக்ஷன் வந்து அப்படியே பார்க்கலாம். ஐமோன் ரிங்கில் என்னென்ன டிசைன் இருக்குது, அதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வரிசையாக நான் சொல்லிக்கிட்டே வரேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பிளெயின் மோதிரம் அதுலேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெறும் 20 ருபீஸ்க்கே கொடுக்குறோம், வெறும் 20 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 10 மோதிரமாக எடுக்கும்போது பார்த்திங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கு அந்த ஆஃபர் ஒன்று கொடுத்துருந்தோம். அது இன்னமும் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வந்து எந்த ஒரு கல் எதுவுமே இருக்காது, ஸ்டோன் எதுவுமே இருக்காது, பிளெயினாக தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 20 ரூபா. இந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் இருக்கும். சைஸும் பார்த்திங்கனாலும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருக்கும். நம்மக்கிட்ட என்னென்ன மோதிரம் இருக்குது இப்போதைக்கு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வரிசையாக காமிச்சிட்டே வரேன். கொஞ்சம் அடுத்தடுத்து கொஞ்சம் அப்படியே வேகமாக காமிச்சிட்டு வந்துடுறேன். இப்போதைக்கு பிளெயின் மோதிரம் பார்த்தீங்க 20 ரூபா சொல்லியிருந்தேன். அடுத்து கச மோதிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மோதிரத்தை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட ப்ரைஸ் வந்து 25 ரூபா. நல்லா மோதிரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோதிரங்கள்லாம் ஒரு கோல்டு மோதிரம் அந்த மாதிரி டைப்பில் இருக்கும். நீங்கள் நகை கடையில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அடுத்த மோதிரம் பாருங்கள், அதே கச மோதிரம் தான். ஆனால் அந்த கச மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டோன் வச்சுருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45 ரூபா. இந்த கச மோதிரத்திலே 2 கல் வந்து வெள்ளை சிவப்பு, பச்சை சிவப்பு அந்த மாதிரி வந்து மிக்சிங்கில் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 45 ருபீஸ். கச மோதிரத்தில் கல் வச்ச கச, சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்த மோதிரம் அதை வந்து நம்ம பார்க்கலாம். இதில் கொஞ்சம் மிக்சடாக இருக்குது, இருங்க க்ளீன் பண்ணிக்கிறேன். ஓகே சரி நண்பர்களே, இந்த மோதிரம் பாருங்கள். இந்த மோதிரம் வந்து பிளெயின் வெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வந்து நகாஸ் மோதிரம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதை வந்து இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் 30 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். இந்த நகாஸ் மோதிரத்தை வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம்.
கொஞ்சம் தான் இதில் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஒரு கல் மோதிரம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 ரூபா, 40 ருபீஸ். இதிலே பார்த்தீங்கன்னா இது வந்து லேடிஸ் மோதிரம். இதிலே பார்த்தீங்கன்னா பெரிய கல் வச்சு அந்த மோதிரம் இருக்குது. அது வந்து 100 ருபீஸ் வரும். அடுத்தடுத்து நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்பொழுதைக்கு இதில் வந்து சின்ன கல் இருக்கும். இதில் வந்து எல்லா கலருமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? இதோட ப்ரைஸ் 40 ருபீஸ், வெறும் 40 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா 3 கல் வச்ச மோதிரம். இந்த 3 கல் வச்ச மோதிரம் பார்த்தீங்கன்னா 45 ரூபா வரும். இதோட ப்ரைஸ் வந்து இதில் வந்து எல்லா கல், அதாவது எல்லா கலருமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. மோதிர சைஸ் எப்படி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே மோதிரம் போட்டிருந்தீங்கன்னா அதை வந்து ஒரு ஸ்கேலில் வச்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த சைஸ் இருந்தால் கண்டிப்பாக எடுத்து தரோம். ஒரு மோதிரம்னாலும் கண்டிப்பாக எடுத்து தர பார்க்குறேன். சரிங்களா? ஏன்னா வந்து விரலில் மாட்டி பார்த்தா மட்டும்தான் சைஸ் வந்து நம்மளால் கரெக்டாக எடுக்க முடியும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து கரெக்டாக எடுத்து தர முடியுமா அப்படின்னு பார்க்குறேன். இது வந்து முக்கால்வாசி வியாபாரம் பண்ணுறவங்க அவங்க தான் வந்து வாங்குறாங்க. இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா ரோஜாப்பு மோதிரம். இந்த ரோஜாப்பு மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா. வெறும் 50 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? 50 ரூபாய்க்கு வந்து இந்த ரோஜாப்பு மோதிரம் வந்து ஒரு சூப்பரான மோதிரம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மோதிரம் வந்து 6 கல் மோதிரம் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். 6 கல் வந்து கண்டிப்பாக அதில் வந்து இருக்கும். 6 கல் 7 கல் அந்த மாதிரி வந்து இருக்கும். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 65 ரூபா. வெறும் 65 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். பியூர் ஐம்பொன் மோதிரம். இன்றைக்கி காமிச்சிருக்கிற மோதிரம் எல்லாமே ஐம்பொன் மோதிரம். நம்மக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே வந்து காமிக்கிறேன். எல்லாமே வந்து நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. வியாபாரம் பண்ணுறவங்க வந்து புக் பண்ணி வாங்கிக்கிறலாம். என்ன கலரு, என்ன மோதிரம், என்ன கலர், எல்லா சைஸும் எல்லாமே சொல்லியே நீங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க முடிஞ்ச அளவுக்கு வாங்கிக்கலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு டிசைனில் பார்த்தீங்கன்னா 20 மோதிரம் 10 மோதிரம் சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து எடுத்து தரேன். அடுத்து பாருங்கள், வேல் வச்ச மோதிரம். இந்த வேல் வச்ச மோதிரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு. வெறும் 100 ரூபாய்க்கே கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுலேயே பார்த்தீங்கன்னா பீகாக் வச்சும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேல் வச்சு பால் வச்சுருந்துச்சு, வேல் வச்சு பீகாக் வச்சும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். பியூர் ஐம்பொன் மோதிரம். வியாபாரம் பண்ணுறவங்க உங்களுக்கு என்ன மோதிரம் வேணும் அப்படின்னாலும், உங்களுக்கு எது எதில் எத்தனை எத்தனை வேணும் அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு வந்து எடுத்து தருவோம். உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாகவே கொடுத்துருக்குறோம். நீங்கள் இதிலேருந்து பாதிக்கு பாதி ரேட் வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பரான மோதிரம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பிச்சிங்க. இது வந்து அந்த மோதிரம் வந்து 50 ரூபா அப்போ அதை காமிச்சது. இது பாருங்கள், 100 ருபீஸு. இந்த மூணு வரி வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம கவரிங்லாம் கொண்டு வந்திருந்தோம். இப்போ வந்து பியூர் ஐம்பொன்லேயும் நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 சைஸ் இருக்குது. உங்கள் வளையல் சைஸ் 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8 அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இதில் 3 சைஸும் எடுத்துருவேன். இதில் பாருங்கள், உங்கள் 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8 வளையல் போகிறவங்களுக்கு வந்து இந்த மோதிரம் வந்து சரியாக இருக்கும். 3 சைஸ் வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து அவைலபிள் இருக்குது.
ஐம்பொன்லேயே கொண்டு வந்துட்டோம். இது வந்து கலர் எடுக்கலை, அப்படியே ஐம்பொன் கலர்லேயே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் ஆம மோதிரம். இந்த ஆம மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கலர், முத்து, பவளம், கலர்கள் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இது வந்து ராசிக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரியும் போடுறாங்க. அதனால் வந்து நம்மக்கிட்ட ராசிக்கு தகுந்த மாதிரி எல்லா கலருமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், 100 ரூபா. அடுத்து பாருங்கள் கருங்காலியில் மோதிரம். இந்த கருங்காலி மோதிரம் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். எல்லா அவங்க விரலுக்குமே சைஸ்க்கும் தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இப்போதைக்கு உங்களுக்கு சாம்பிளுக்காக கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வச்சு காமிச்சிருக்கிறேன். யானைமுடி மோதிரம். அந்த யானைமுடி மோதிரம் பார்த்தீங்கன்னாலும் 3 சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ரூபா, வெறும் 70 ருபீஸ்க்கே வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 3 சைஸுமே எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன், அப்புறம் உள்ளே இருக்கிற யானை முடி வந்து ஒரிஜினல் கிடையாது, பிளாஸ்டிக் தான் வச்சுருக்கிறோம். சரிங்களா? இதுலேயும் பாருங்கள் 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8ன்னு வளையலுக்கு தகுந்த மாதிரி சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரிஜினல் யானை முடி கிடச்சுன்னா நீங்கள் வந்து அந்த பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் நவரத்ன மோதிரம். இந்த நவரத்ன மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா லேடிஸ், இது வந்து லேடிஸ் மோதிரம், லேடிஸ் மோதிரம், ஜென்ஸ் மோதிரம் அப்படின்னு சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய்க்கே கொடுக்குறோம். இதெல்லாம் பாருங்கள், குபேரர் வந்து நவரத்ன மோதிரத்தை தூக்குன மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், சைடில் பாருங்கள், டிசைன் பாருங்கள், நல்லா ஒரு கோல்டு எப்படி இருக்குமோ மோதிரம், அது அந்த டிசைன்லேயே வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் 250 ரூபா. சரிங்களா? அடுத்து பாருங்கள் வங்கி மோதிரம். இந்த வங்கி மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. இதுக்கு வந்து சைஸ் வந்து தேவையில்லை, நம்ம விரலில் உள்ள இது பண்ணிவிட்டு நம்ம வந்து அமுக்கி விடுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து சைஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரே மாதிரியே இருக்கும். சரிங்க, ஒரே மாதிரியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். இந்த மோதிரம்லாம் பாருங்கள், இன்னும் வந்து அருமையாக இருக்கும். எப்படி இருக்கும் பாருங்கள், ஃபுல் ஒயிட்டில் வந்து பாருங்கள், எப்படி இந்த பக்கம் கூட வச்சு கட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான். சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள், இப்போ வந்து புதுசாக வந்திருக்கிற இந்த ஹார்டின் மோதிரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டின் கொண்டு வந்திருக்கோம், போட்டு அதுவும் கொண்டு வந்திருக்கோம், போட் சைஸ் கொண்டு வந்திருக்கிறோம் கல். இதில் வந்து ஹார்டினில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா கலர் கல்லுமே நம்மக்கிட்ட சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ் தான், வெறும் 100 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. கல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எல்லாமே ஹார்டின்லேயே வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்திருக்க இந்த புது டிசைன் இது. இதோட ப்ரைஸ் வந்து 100 ரூபா தான். வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து இந்த ஆர்டின் கல் வச்சுருக்க இந்த மோதிரம் வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அதே இதில் வந்து போட்டு சேஃபில் இருக்கிற இந்த கல் எது எப்படின்னு பாருங்கள். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாலும் எல்லா கலருமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது.
இந்த ப்ளூ கலரு, முத்து, பவளம், சிகப்பு எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் 100 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தேன் கலரில் விரலில் போட்டிருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு மோதிரம் போட்டிருக்க மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி போட் டைப்பில் இருக்கிற இந்த இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், 100 ரூபாய்க்கே நீங்கள் வாங்கிக்கிறலாம். அடுத்து பாருங்கள் வெட்டிங் ரிங். வெட்டிங் ரிங்லேயே நம்ம வந்து ஒரு 4 டிசைன் பக்கம் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொன்றையும் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இது ஒரு டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ருபீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ருபீஸ்க்கே கொடுக்குறோம். வெட்டிங்லேயே இது பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் 50 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இந்த வெட்டிங் வந்து இது ஒரு டிசைன் இருக்கும், அது ஒரு டிசைன். இந்த டைம் வெட்டிங்கில் வந்து நம்ம கொஞ்சம் ஃபேன்சியாக வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் நியூ டிசைனில் வந்து இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்து பாருங்கள், லேடிஸ் மோதிரம், ஜென்ஸ் மோதிரம். இது வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஜென்ஸ் மோதிரம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு. இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் எல்லா கலருமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்கள் ராசிக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மோதிரம்னாலும் உங்களுக்கு வந்து இதில் முடிஞ்ச அளவுக்கு சைஸ் வந்து எடுத்து தர்றேன். வியாபாரம் பார்க்குறவங்க இதில் எல்லா கலருமே வேணாலும் வாங்கிக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். முத்து, பவளம் அப்படின்னு சொல்லி எல்லா கலருமே அவைலபிள் இருக்கும். மோதிரம் பாருங்கள், நல்லா கனமாகவும் இருக்கும். ஜென்ஸ் மோதிரங்கிறனால நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 100 ரூபாய்க்கே கொடுக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் ப்ளூ கலரில். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். அடுத்து பாருங்கள், ஒரு ஃபேன்சியில் வந்து சதுர டைப்பில் கொண்டு வந்திருக்கோம். ஆர்டின் போட் அந்த டைப்பில் பார்த்தீங்களா, அதிலே பார்த்தீங்கன்னா இது வந்து சதுர டைப்பு. இந்த மாதிரி வந்து நிறையாவே வந்து நம்ம கொண்டு வந்து எல்லா சைஸ்லையுமே வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ் தான். இது வந்து லேடிஸ் மோதிரத்துலேயே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய கல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அதுதான் இந்த மோதிரம். இதோட ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ். சரிங்களா? அடுத்து பாருங்கள் வெட்டிங் ரிங். இதுதான் பிளெயின் வெட்டிங் ரிங்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேம் எழுதியும் கொடுக்குறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா பட்டையாக இருக்கும், அந்த பக்கம் நேம் எழுதிடுவோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் உங்கள் வளையல் சைஸ் சொன்னீங்கன்னா எடுத்துருவோம். 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8 அப்படின்னு வந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் என்ன சைஸ் வளையல் போடுறீங்களோ அந்த சைஸ் வளையல் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த மோதிரம் எடுத்து வந்துடுவோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டை உரியாக இருக்கும், ஒரு பக்கம் பாருங்கள் இந்த மாதிரி பிளெயினாக இருக்கும். இது மேலே வந்து நம்ம நேம் எழுதி கொடுக்கனாலும் நேம் எழுதி கொடுக்கலாம். நேம் எழுதி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 350 ரூபா வரும், 450 ரூபா அந்த மாதிரி வரும். மோதிரம் பேர் எழுதாமல் வாங்கினீங்கன்னா வெறும் 50 ரூபா தான் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள் சாமி ரிங். இந்த சாமி ரிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன சாமி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் ஓம், இது பாருங்கள் சிங்கம், சிங்கத்துலேயே சின்ன சிங்கம் அதுவும் இருக்குது, அதையும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கே வந்து நம்ம கொடுக்குறோம். எல்லா விதமான சாமி, இந்த சாய்பாபா இதெல்லாம் எல்லா விதமான சாமியும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள் இலை மோதிரம். இந்த இலை மோதிரம் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். நிறைய பீஸ் இருக்குது. இப்போதைக்கு உங்களுக்கு சாம்பிளுக்கு நம்மக்கிட்டே 2 தான் இருந்துச்சு, அதனால் வந்து 2 தான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மோதிரம் வந்து வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு இந்த மோதிரம் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே காமிச்சிருக்கிறேன். ஒரு டிசைனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மோதிரம் அப்படி வாங்கி பார்த்து வியாபாரம் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள்.
வேணுங்கிற டிசைனில் வந்து 5 5 மோதிரம் வாங்கி வியாபாரம் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.